லட்சுமியுடைய இந்த அட்ராசிட்டி, அது மிட் நைட்டில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு பாரில் தண்ணி அடிச்சுட்டு தன்னுடைய சுயநினைவை இழந்தது மாதிரி தான் சொல்ல, ஒரு பையன் மாதிரி தண்ணி அடிச்சு ரவுடிசம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பண்ணுங்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத விஷயம். இவங்க டக்குன்னு உடனே கார் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள வழி மறைச்சி காரில் போய் தகராறு பண்ணி அதுலேருந்து ரெண்டு பேரை தூக்கி போட்டு வச்சு கும்பாங்குத்து குத்தி அந்த பையனை டார்ச்சர் பண்ணி அடித்து வெளில தூக்கி போட்டு போயிருக்காங்க. ஒரு அரக்கன் போனதுக்கப்புறம் அவங்க உள்ள ட்ரிபிள்ஸாக மாறி lakshmi menon யாராவது நான் யாருன்னு காமிக்கிற மாதிரி ஒரு ரவுடிஸில் இறங்கி அவங்க இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தகராறு பண்ணுறது மாதிரி வீடியோ இருக்குது சார்.
கிறுக்கண
காரில் கூட ரன்வேலே போட்டு மிதி மிதி மிதிச்சு கும்பா குத்து குத்தி போகும்போது காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க. இது எப்படி சாத்தியம் இருக்குது? பட் இப்போ தலைமுறை ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை சென்னைக்கு எது வந்துட்டாங்களா என்னங்கிறது தெரியல. கேரளா போலீஸ், எர்ணாகுளம் போலீஸ் வந்து வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
பொலிட்டிக்கல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ லக்ஷ்மி மேனனுடைய விவகாரம் தற்பொழுது மட்டுமே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மேனனா இது, அட பாவிங்களா, குடும்ப குத்து வழக்கு மாதிரி நடித்த புள்ள என்ன இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இறங்கி லோக்கலாக என்னங்கிற இப்போ நீ அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு தீர்த்துக்கிறாங்க. அந்த வீடியோலாம் படு வைரலாகிட்டு இருக்கு. இப்போ தலைமறைவாக இருக்காங்க. காவல்துறை என்ன தேடிட்டு இருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கு. கேரளா இருக்கக்கூடிய செய்தி நிறைய பயங்கரமாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. lakshmi menon இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. என்ன நடந்தது, எங்கே இருக்காங்க இப்போ?
சார் ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கேன். நானும் ரவுடி தான் அப்படிங்கிறது மாதிரி லட்சுமியனுடைய இந்த அட்ராசிட்டி, அது மிட் நைட்டில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு பாரில் தண்ணி அடிச்சுட்டு தன்னுடைய அதாவது என்ன சொல்கிறேன்னா சுயநினைவை இழந்தது மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன் மாதிரி தண்ணி அடிச்சு ரவுடிசம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பண்ணுங்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத விஷயம். இதே ஒரு பையன் பண்ணியிருந்தானா இன்றைக்கி நம்ம வேறு மாதிரி இருந்திருக்கும். நடிகர் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பாங்க. பட்டு 3-4 ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க, ஒரு பாரில் ஒரு சின்ன கைக்கில் போகிறது பிரச்சனையாகுது, அதோட முடிய போகிற விஷயம். இது lakshmi menon வந்து போலீஸார் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அது தனியாக ஒரு ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க கண்டிப்பாக. அந்த ஐடி ஊழியர்ஸ் பேரை எல்லாம் ஒன்றா வர்றாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண பார்க்குறாங்க. பசங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமேல் இவங்க காரில் சினிமாவில் வர ஒரு சம்பவம் மாதிரி இது நான் பார்க்குறேன். இவங்க டக்குன்னு உடனே கார் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள வழி மறைச்சி காரில் போய் தகராறு பண்ணி அதுலேருந்து ரெண்டு பேரை தூக்கி போட்டு வச்சு கும்பா குத்து குத்தி அந்த பையனை டார்ச்சர் பண்ணி அடித்து வெளில தூக்கி போட்டு போயிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. lakshmi menon வந்து தமிழ் ஃபீல்டில் சுந்தரபாண்டியன் கும்கியில் வந்து எந்த அளவுக்கு போற்றப்பட்டாங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு ஃபேமிலி கேலாக ரொம்ப குவைட்டாக அழகாக குத்து விளக்கு மாதிரி இருந்த ஒரு பொண்ணு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போதைக்கு நான் சினிமாவில் இப்போ நடிக்கலை, படிக்க போகிறேன், படிப்பு முக்கியம்னு சொல்லிட்டு போனாங்க. பட் அங்கேயே படிக்க போனாங்களா தண்ணி அடிக்க போனாங்களாங்கிற அளவுக்கு இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு.
இப்போ நைட்டில் பாரில் போய் சண்டை போடுறது, அது சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் போய் பார்த்தீங்கல்ல, அது ஒரு பெண்களோட சேர்ந்துட்டு அந்த 3 ஆண்கள் கூட தூக்கி வலுக்கட்டாயமாக காரில் தூக்கி போட்டு போய் அடிச்சிருக்காங்க சார்.
பார்த்தேன்.
எப்படி சார் இதை பார்க்குறது?
இல்லை அதான் எப்படி பார்க்குறது, ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. இது lakshmi menon பண்ணாங்களான்னு ஷாக்காக இருக்கு நம்ம.
இப்போ 2011 வினயன் ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர். ஸோ அங்கே அவர் பண்ணுற படங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான படங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவர்கிட்ட வந்து உருவானாங்க lakshmi menon. அப்புறம் தமிழுக்கு வந்தாங்க, நல்லா போற்ற படிக்கும் நடிகானாங்க, திரும்பி போனாங்க. இன்றைக்கு பட வாய்ப்புகள் பெரிய அளவில் இல்லை. சப்தம்னு ஒரு படம் தான் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன், பெரிய அளவில் இல்லை. ஒருவேளை இதனுடைய அந்த டோட்டலாக ஆஃப் ஆகிட்டு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டு இந்த மாதிரி தண்ணி அடிகளை போய் இறங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் இவங்களை பண்ணதுன்றது இன்ன வரைக்கும் மிக ஒரு ஷாக்காக தான் இருக்குது. பட் இப்போ தலைமறைவு, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை சென்னைக்கு எது வந்துட்டாங்களா என்னங்கிறது தெரியல. கேரளா போலீஸ், எர்ணாகுளம் போலீஸ் வந்து வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. ஃபோன் போட்டால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ஸோ அவங்க நண்பர்களை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. ஐடி ஊழியர்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயங்கள் இருக்கிற மாதிரி ஒரு தகவல். பட் இதை வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் lakshmi menon அவர்கள் பண்ணின ஒரு விஷயத்தை. பட்டு அவங்க அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் எனக்கு தோணுது சார்.
கம்பி என்றதுக்கான காலம் வந்துருச்சோ?
கண்டிப்பாக. ஏன் அதாவது தவறு பண்ணால் யாராக இருந்தாலுமே காவல்துறை விடாது, அதுக்குள்ளே ஒரு பனிஷ்மெண்ட்டு கண்டிப்பாக அனுபவிச்சு தான் தீரணும். பட் இவர்கள் எந்த நோக்கத்துக்கு பண்ணாங்க? பாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு மிட் நைட்டில் வந்து லட்சுமி மேனனுங்கிற ஒரு நடிகை வந்து தண்ணி அடிக்க போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்குது, அது கேரளாவில் இருக்குது, தமிழுக்கு தெலுங்கு படம் நிறையா பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் போய் தண்ணி அடிக்க போனல அடித்து நீங்கள் பாட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது தானே, அங்கே எதுக்கு ஒரு தகராறுகள் வருது? அப்படி நடந்த சம்பவங்கள் தகராறுல இங்கே ஸ்ரீகாந்த் வந்து இங்கே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இங்கே சமீபத்தில் நடந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த பாரில் போகிறது வைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கம் சார். என்னுடைய நண்பர் கூட ஒரு சின்ன விஷயம் பேசிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். டோட்டலாக மதுக்கடையை பூரா ஒழிச்சிட்டு ரெண்டு ஆப் ஒன்று ஆரம்பித்து கவர்மெண்ட்டே அந்த ஆப் மூலமாக நீங்கள் இப்போ வந்து ஆன்லைனில் எவ்வளோ பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் கமிட் பண்ணீங்கன்னா வீடு தேடி வரப்போகுது. அது ரோட்டில் குடிச்சிட்டு படுக்க மாட்டா, பாரில் மாட்டா, இந்த மாதிரி தவறாறுகள் வந்து கண்டிப்பாக வந்து அது மாற்றப்படலாம். ஸோ கவர்மெண்ட்டே இந்த சிஸ்டத்தை கொண்டு வரலாம். பட் என்னோட நண்பர் சொன்ன விஷயம் வந்து உண்மையிலேயே அது வந்து நல்லா இருந்தது. அதை இந்த விஷயத்தை நான் இப்போ பேசலாம்னு தோணுச்சு பேசுகிறேன். பட் அது மாதிரி வந்து இந்த மது ஒழிப்பை ஏதோ ஒரு வகையில் எல்லா ஸ்டேட்டுமே எல்லா கவர்மெண்ட்டுமே ஒழிக்கிறதுக்கான வேண்டிய முயற்சிகளை பண்ணணும். இல்லைன்னா நல்லவர்கள் பூரா கெட்டவர்களாக மாறுறாங்க. அவங்க குடிக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக இருக்காங்க, உள்ள ஒரு அரக்கன் போனதுக்கப்புறம் அவங்க உள்ள ட்ரிபிள்ஸாக மாறி லட்சுமி மேனனாவது யாராவது நான் யாருன்னு காமிக்கிற மாதிரி ஒரு ரவுடிஸில் இறங்கி அவங்க இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தகராறு பண்ணுறது மாதிரி வீடியோ இருக்குது சார்.
கிறுக்கணம.
அது அவங்க பண்ணக்கூடிய நிலைமையா இப்போ ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ தண்ணி அடிச்சனால இப்போ நிலைமை போச்சு, அசிங்கமாக போச்சு அப்படின்ட்டு. பட் அவங்க பண்ணது வந்து பெரிய அளவுக்கு ஒரு தவறு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
இப்போ இருந்தாலும் lakshmi menon வந்து ஒரு குழந்தை முகம் படைத்தவர், ஒரு ராசியான நடிகை. இவங்க இருந்த படம் ஓடுங்கிற மாதிரி இருந்துச்சு சார். ஆனால் பண்ணுறது பார்த்தா குழந்தை நடிகை மாதிரியா பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் சொன்னது படங்கள் பண்ண எல்லாமே ஹிட்டு சார். கேரளாவில் பண்ணது தெலுங்கு தமிழ் எல்லாமே ஹிட்டு தான். லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்பட்ட ஒரு நடிகர் lakshmi menon. படிக்கிற வயசில் வேலைக்கு வந்துட்டாங்க, நடிக்க வந்துட்டாங்கன்னு. இப்போ சம்பாதிக்க வேண்டிய விஷயத்தை படிக்க போகிறேன்ட்டு போனவங்க. சரி, ஒழுங்காக படிக்க போனாங்கன்னா அதுவும் கிடையாது.
மிகப்பெரிய ரவுடிசம் மாதிரி அங்கே போய் இந்த அளவுக்கு குட்டி கலாட்டா பண்ணி தண்ணி அடித்து நண்பரோட சேர்ந்து சினிமாவில் வர்றது மாதிரி அவங்கள தூக்கி அடித்து இந்த ரெண்டு பெண்களை வந்து தகராறு பண்ணுறதை பார்க்கும்போது உண்மையில இந்த லிட்டில் பிரின்சஸ் அழைக்கப்பட்ட வந்து ரகடி பிரின்சஸாக மாறினதாக தான் நான் பார்க்குறேன். நான் அதை அடிச்சுட்டே போகிறாங்க.
காருக்குள்ளார இழுத்து போட்டு அடிச்சுட்டே போயிருந்தாங்களே
அதான் சொல்லல, சினிமாவில் கடத்திட்டு போயிட்டு அடிக்கிறது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். பட் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மெசேஜ் வந்து ஃபாரின்லேருந்து டெல்லிக்கு வந்துச்சு. டெல்லியில் இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்துச்சு. அப்புறம் மும்பையில் பார்த்தீங்கன்னா நடந்தது. அது அப்படியே அந்த கரை கடந்து போயில மாதிரி பெங்களூருக்கு வந்தது. இப்போ சென்னைக்கு வந்து இப்போ இந்த கேரளாவுக்கும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி அடிச்சுட்டு பெண்கள் தகராறு பண்ணுறது. இப்போ நீங்கள் எலைட் பார்லெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது ஃபாரின் சரக்கு விற்கிற எலைட் மாஸ்க் டாஸ்மாக் சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லா பொண்ணுகளும் 7 மணிக்கு மேலே குரூப் குரூப்பாக வந்து சரக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பட் இது எந்த நிலைமை கொண்டு போப்புன்னு தெரியல. அவங்களுடைய நிலைமை ஒரு பெண்கள்னா வந்து எப்படி ஒரு போற்றத்தக்க ஒரு ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இருந்தாங்க.
சார். குடிக்கிற தப்பு இல்லை சார், குடிச்சிட்டு போட்டு சம உரிமை கேட்க குடிக்கிற தப்பு இல்லை. ஆனால் குடிச்சிட்டு இப்படி இப்போ இதே ஒரு பையன் பண்ணியிருந்தா என்ன முத்திரையா இருக்கும்?
இல்லை, யார் குடித்தாலுமே தப்பு தான் சார். இது ஆம்பளை குடித்தாலும் தப்பு, பொம்பளை கூட தப்பு தான். பட்டு அதான் இந்தியா லெவலில் இந்த அதாவது இந்த மது விலக்குனால தான், அதாவது இந்த மதுனால தான் வருமானமே நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் மது வந்து ஒழிக்க முடியல எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே. ஸோ குறைக்க தான் முயற்சி பண்ணுறாங்க. இந்த பெண்கள் பண்ணுற, ஆண்கள் பண்ணுறதே தவறும் போது பெண்கள் பண்ணுறது மிகப்பெரிய தவறு தான் நான் சொல்லுவேன். அதுவும் ஒரு ஃபேம். அவங்க லட்சுமி மேனங்கிற யார்? அவங்க அவங்க முகத்தை பார்த்தா ஏதாவது தோணும், ரகுடு ஃபேஸ். அவங்க அழகான ஒரு முகம், குடும்பத்துக்கான வந்து ஏற்ற முகம் இது. அவர்கள் உள்ள அந்த தண்ணி உள்ளே போனோன்னா அப்படியே டோட்டலாக கலர் மாறுறாங்க அப்படிங்கும்போது அவங்க சேர்ந்து அவங்களுக்கே தெரியல. ஒரு 3 ஐடி உள்ள பசங்க 2 பொண்ணுகளும் பையனும் சேர்ந்து வச்சு தூக்கி போட்டு கும்பாங்குத்து குத்துறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் அதை அது மிகப்பெரிய தவறு இல்லையா? இப்போ அவங்க ஒன்றும் இல்லை சார். இப்போ லட்சுமி மேனனுடைய அப்பா அம்மா என்ன ஃபீல் பண்ணுவாங்க? இதே பக்கத்து வீடு எதிர் வீடு என்ன பண்ணுவாங்க? அவங்க சொந்தக்காரங்க லட்சுமி menon போய் தண்ணி அடிச்சுட்டு இப்படி தகராறு பண்ணிடுச்சு, அசிங்கமாக பற்றி நீ பூரா எல்லா சோசியல் மீடியாலும் போட்டுட்டு இருக்காங்க. இதை இது காரணம் என்ன? அந்த தண்ணி உள்ளே போனதுனால, அது வேலை செஞ்சதுனால, இப்படி தகராறு நடந்ததுனால இன்றைக்கி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இது தேவையா லட்சுமி மேனனுக்கு? வந்தோமா நல்லா நடித்தோமா, உங்களுக்கு ஃபேம் இருந்தது, நல்லா சம்பாரிச்சு லைஃப் செட்டில் ஆகிட்டு, இல்லை படிக்க போனீங்களா நல்லா படித்த ஒரு டாக்டராங்க, வக்கீல், ஏதோ ஒன்று, அப்படி உங்களுக்கு விருப்பம். ரெண்டும் இல்லாமல் இப்போ தண்ணி அடிச்சு போகும்போது இப்போ போலீஸ் வலை வீசி தேடுகிறது. இந்த தலைப்பு லட்சுமி மேனனுக்கு தேவையான்னு நான் கேட்குறேன். நான்
இப்போ 18 வயசில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறாங்க, 28 வயசில் டவுன்ஃபால் ஆயிடுறாங்கிற மாதிரி குடிச்சிட்டு இப்படி போட்ட ஆட்டத்தினால பயங்கரமாக நெகட்டிவ் ஆகிட்டு இருக்கு சார். இப்போ எந்நேரமும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அண்ட் ரெண்டாவது, விஷால் அவரோட கல்யாணம் வரைக்கும் போகிற மாதிரி செய்தி வந்துச்சு, கல்யாணம் ஆன மாதிரி ஒரு வதந்தி செய்தி வந்துச்சு. அதனால தான் அவங்க வந்து குடியில் மூழ்கிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு கிளப்பி விட்ருக்காங்களே சார்.
இதுவும் ஒரு காரணம். நான் அடுத்து நான் பேசலான்ட்டு நீங்கள் கொஸ்டினை கேட்டீங்க. இதுவும் ஒரு காரணம். லட்சுமணன் வந்து விஷாலை ரொம்ப லவ் பண்ணாங்க. விஷாலும் கிட்டத்தட்ட வந்து லட்சுமணனை லவ் பண்ணதான் ஒரு தகவல் இண்டஸ்ட்ரி பூராமே தெரியும். ஒரு நல்ல பேர் தான் விஷாலும், நல்ல நல்ல டைப், நல்ல ஃபேம் இருக்குது அவருக்கும். ஒரு வேளை கல்யாணம் பண்ணியிருந்தால் நல்லா சிறப்பாக தான் இருந்திருக்கும். அதனுடைய காதல் தோல்வி. விஷால் வந்து ஒரு 2-3 பேரை லவ் பண்ணி ஆக்டர்ஸாக பண்ணுறேன்னு யாரையுமே கல்யாணம் பண்ணல. இப்போ தான் ஒருத்தவங்களோட ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
பட் லட்சுமி மேனனுக்கு இது ஒரு காரணம்னு கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். அவங்களுடைய சினிமாவில் பெரிய அளவில் அவங்களால இதை சைன் பண்ண முடியல. ஏன்னா கிளாமர் கெட்டப் கிடையாது, அது ஹோம்லி ஃபேஸ், அதுக்கு மாதிரி ஏற்ற கதைகள் தான் வரணும். பட் வரலை. இங்கே கொஞ்சம் டல்லாகுது, கேரளாவிலேயும் டல்லாகுது, தெலுங்குலேயும் டல்லாகுது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா விஷாலோட ஏற்பட்ட இந்த காதலும் வந்து பிரேக் ஆகுது. ஸோ டோட்டலாக ஒரு சர்க்கிள் டோட்டலாக போட்டு அடிக்கும்போது அடுத்து தேடுதல் என்ன போகுதுன்னா எல்லாருக்குமே இந்த மதுவில் தான் போய் மாட்டுறாங்க. அதில் மாட்டும் போது இதனுடைய விளைவுகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் ஆச்சு உங்களுக்கு. ஸோ மது உள்ளே போனதுனால நீங்கள் வேறு பொண்ணாக மாறுறீங்க, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மாறுறாங்க. இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்காங்க ரெண்டு பொண்ணுங்களுமே. பசங்க கூட ஃப்ரேமில் காணோம், ரெண்டு பேரும் தான் அப்படி இருக்காங்க. உங்களை 3 பேர் ஐடி ஊழியரை போட்டு நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையேங்க.
அதில் ஒருத்தர் காருக்குள்ளே போட்டு போகிற வழியும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கி விட்டு போயிருக்காங்க.
அதான் காரில் கூட ரன்வேலே போட்டு மிதி மிதி மிதிச்சு கும்பா குத்து குத்தி போகும்போது காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க. இது எப்படி சாத்தியம் அதுக்கு
இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் ஆகும், வீடியோ எடுப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே எந்த கவலையும் இல்லை.
சார்? இப்போ வந்து உங்களுக்கு அந்த பீரியடே வேறு சார். உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரீட்லேயும் சிசிடிவி கேமரா. கேரளாவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. லாஸ்ட் மந்த் கூட கேரளாவுக்கு நான் போயிட்டு வந்தேன். உங்களுக்கு ஒரு மலேசியா சிங்கப்பூரில் இருந்த ஃபீல் வந்து கேரளா இருக்குது. எல்லா சிசிடிவி. ஹெல்மெட் போட பின்னாடி கொஞ்சம் போக முடியாது சார். ஹெல்மெட் போட்டு இங்கே பெல்ட்டு போடணும், நெக்கில் பெல்ட்டு போடாலும் ஃபைன் உங்களுக்கு. ஸ்ட்ரீட்டில் ஒரு குப்பையை பார்க்க முடியாது, குப்பை லாரியே பார்க்க முடியாது சார் கேரளாவில். அவ்வளோ நீட், அவ்வளோ இது ரொம்ப எஜுகேட்டட் பீப்புள்ஸ். கேரளாவே வந்து நம்மளுடைய சவுத் ஜோனில் மிகப்பெரிய, அதாவது அந்த ஸ்டேட்டை உச்சத்தில் இருக்குன்னு சொல்லலாம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்லேருந்து நீங்கள் வந்தீங்க, படிச்சீங்க, நல்லா இருந்தீங்க. பட் படங்கள் மூலமாக வந்தீங்க, தேவையில்லாமல் இப்படி போய் ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டி இன்றைக்கி போலீஸ் வலை வீசி தேடுது அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மது விஷயத்துக்கு நீங்கள் நம்ம நண்பர்கள் சொன்னது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மது கடையில் பூரா ஒழிச்சு பாரை ஒழிச்சிட்டு நீங்கள் அப்படின்னா முன்ன வந்து பெர்மிட் இருக்கணும்பாங்க. அப்போது அந்த காலத்தில் பெர்மிட் இருந்தால் தான் நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட முடியும். ஸோ இல்லைன்னா அந்த சிஸ்டம் கொண்டு வாங்க, இல்லை நீங்கள் ஆப் மூலமாக நீங்கள் கொடுத்து பண்ண மாதிரி பண்ணுங்கள். ஸோ இந்த தவறுகள் வந்து நிறையா குறையுங்கிறது தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன் sir.
Okay sir. Anyways Lakshmi Menon வந்து கைது செய்யப்படுவாங்க நம்ம செய்தி வந்துகிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.